Pongal special offer. ANC jewellery, Madipakkam. பாரம்பரியமான கடை ANC jewellery.
Metro PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெஸ்ட் வந்து நம்ம மீட் பண்ணி ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ அதே மாதிரி இந்த வாரம் ஒரு சிறப்பு விருந்தினர், நம்ம ஆல்ரெடி இவங்களை சேலத்தில் மீட் பண்ணியிருக்கோம், விஜய் அம்மா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து மருத்துவத்தில் வெரிகோஸ்லேருந்து நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இயற்கை முறையில் என்னென்ன மருந்துகள் சாப்பிட்டா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் வந்து விலகும் அப்படின்றத ரொம்ப அழகாக எடுத்து நமக்கு புரியும் விதமாக சொன்னாங்க. அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் பெற்றது. ஸோ மீண்டும் நம்மளோட மெட்ரோபீப் சேனலுக்கு வந்திருக்காங்க, அவங்க நிறைய பதிவுகள் சொல்கிறதுக்காக. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்களா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன். ஸோ நம்ம வீடியோ வந்து போட்டு நல்ல வைரலாக போயிட்டுருக்கு உங்களுடைய வீடியோ.
சரி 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 சரி.
ஸோ எல்லா தமிழ்நாட்டு மக்கள்லேருந்து உலக நாட்டில் இருக்க நிறைய மக்களும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, யார் இவங்க என்ன அப்படின்னு வந்து நிறைய என்கொயரிஸ் வருது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு எதை பற்றி சொல்லலாம்னு இருக்கீங்க நம்மளுடைய மெட்ரோபீப் நேயர்களுக்காக?
கண்டிப்பாக. வணக்கங்க. அனைத்து மக்களுக்கும், மெயினாக மெட்ரோ பீப் மக்களுக்கும் அந்த தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். ஏன்னா என்னை ரொம்ப பெரிய அளவில் கொண்டு போயிருக்காரு. நான் மறக்க முடியாத உண்மையிலேயே என்னதான் டேலண்ட் இருந்தாலும் அது வெளிக்கொணர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு குண்டூசின்னு வச்சுக்கோங்களேன். குண்டூசி சொல்லக்கூடாது, இதை பெரிய ஊசி. அது மாதிரி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி வெளி உலகத்துக்கு என்னை த்ரூஅவுட் தமிழ்நாடு அண்டு இந்தியாவுக்கு இதை பேச வச்சுருக்காரு. அந்த வகையில் நான் மெட்ரோ பீப் தம்பிக்கு ரொம்பவும் நன்றி கடன்பட்டிருக்கேன். இப்போ அடுத்தபடி மறுபடியும் மேலும் சில மக்களுக்கு தேவையான விவரங்களை எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி அவங்களுக்கு புரியும்படியாக, சில விஷயங்கள் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை புரியாமல் இருக்கலாம், அதை வெளிக்கொணரணுன்றது தான் என்னுடைய ஆம்பிஷன், என்னுடைய கருத்து. இதுக்கு நடுவில் சில சில மக்கள் வந்து கமெண்ட்ஸ் கூட சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அம்மா வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, பட் அட்ரஸ் சொல்லலை, அட்ரஸ் நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்க டைம் இல்லை போல், அட்ரஸ் இல்லாமல் எப்படி நாங்கள் மூவ் பண்ணுறதுன்னு கூட கேட்டிருந்தாங்க. Really sorry. இப்போ இந்த வீடியோவில் நான் என்னுடைய ஃபுல் அட்ரஸ்ஸு அந்த ஃபோன் நம்பர் நான் சொல்லிடுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில பேர் நிறைய பேர் என்னை பாராட்டியிருக்காங்க. அந்த இடம் ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. செப்டிசிமியான்ற கேஸு நான் பார்த்து லாஸ்ட் வீக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 க்ரானிக் கேஸ், குரோனியல் நரம்பு சொல்லுவாங்க, காதுக்கு பின்னாடி அரை நரம்பு, அது பிரெயினுக்கு டச் ஆகுது. அந்த நரம்பில் ப்ராப்ளங்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்களும் 70 வயசு தான். அந்த அம்மாவை ட்ரீட் பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட 70% குணமாக்கிட்டாங்க அவங்க. ப்ளஸ் 600 சுகர் அவங்களுக்கு இருந்தது. அது எல்லாமே அரெஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு இப்போ இன்றைக்கி 170 கொண்டு வந்துட்டேன் சுகரை இந்த வித்தின் 10 டேஸில். அந்த வகையில் எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தம்பியும் சொல்லியிருக்காரு, அம்மா உங்களுடைய சேவை ரொம்ப தேவைம்மா, உங்களுடைய அட்வைஸ் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே எனக்கு நன்றி. நிறைய கால்ஸ் வருது எனக்கு, நிறைய difference of what the disease பற்றி எனக்கு கால்ஸ் வருது.
சிறப்பு, சிறப்பு.
நான் பதில் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் சிறப்பாக சேவை செய்யணும்னு தான் நினைக்கிறேன். அதில் வந்து இப்போ குறிப்பிட்டு சொல்லும்படியாக சில விஷயங்கள், சில டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை சொல்ல வர இப்போ மக்களுக்கு.
ம்
இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் உடம்புல இருக்கிற வாத பித்த சிலோத்தம கபம் சம்மந்தப்பட்ட குணங்கள் வந்து மக்களுடைய உடம்புல ஆண் பெண் எல்லார் உடம்புமே இருக்குது.
ம்
அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சித்தர் பெருமக்கள் மெடிசன்ஸு மூலிகை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 1000 2000 இயர்ஸாக அதை பேஸ் பண்ணி தான் வாதத்துக்கா என்ன மூலிகை, பித்தத்துக்கா என்ன மூலிகை, சிலத்துமார் கபம் அதுக்கு என்ன மூலிகை அப்படி சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி கொடுக்கும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட் வருதுங்க. உண்மையிலே நான் அதை பேஸ் பண்ணி தான் மெடிசனை நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதை பண்ண மெயினாக நான் ஆடி பார்த்துருவேன். அவங்களுக்கு வாதம் எத்தனை சதவீதம் இருக்குது, பித்தம் எத்தனை சதவீதம் இருக்குது, சிலோத்தமார் கபம் எத்தனை சதவீதம் இருக்குது. சிலோத்தம கபத்தில் ஹார்ட் அட்டாக் கண்டுபிடிச்சிடலாம். 2 அடப்பு இருக்கா, 3 அடப்பு இருக்கா, அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மருந்துகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சிவக்கரந்தை, நிலப்பனக்கிழங்கு, பரங்கிப்பட்டை, களைச்சிக்காய், இந்த மாதிரி எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் பிளாக் அரெஸ்ட்டு ஆயிரும் ஹார்ட்டில். அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு குணம் தந்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ்ஸு ஹார்ட்டை வந்து நல்ல ஒரு திறம்பட ஆர்டிக்கல் வென்ட்ரிக்கல் நல்ல பம்பிங் சிஸ்டம் பண்ணுற மாதிரியான மெடிசன்ஸும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மூலிகையெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா வாதம். நீங்கள் சொல்லுவீங்க, அம்மா எனக்கு வந்து சரசம் இங்கே பிடிச்சிக்கிச்சுமா, இல்லை இங்கே பிடிச்சிக்கிச்சுமா, இல்லை இங்கே பிடிச்சிக்கிச்சுமா, இல்லை இடுப்பில் பிடிச்சிக்கிச்சுமா.
ஆமாம், விழா நம்ம சொல்லுவோம். ம்
ஆமாம் ஆமாங்க, சில சமயம் இந்த பக்கம் பிடிச்சிக்கிச்சுமா அப்படி சொல்லுவாங்க சில பேர்.
ம் சில பேர் இந்த வண்டியில் டூ வீலரில் காலை தூக்கி போடும்போது கூட பிடிச்சிக்குது அப்படின்னு.
ஆமாங்க, தொடையில் இடுப்பில் பிடிச்சிக்குங்க.
ம் ம் அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
இது ஆமாம் ஆமாங்க, இது வந்து வாத குணம் அப்படின்னு சில சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்த வாதம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் மட்டும் வந்துருச்சுன்னா எத்தனை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் குணமாகிறதே கிடையாது மக்களே, குணமாகிறது கிடையாது.
ம்
அந்த வாதத்துக்கு உண்டான மெடிசன்ஸ் என்ன இருக்குது? சாதாரணமாக எல்லோரும் இந்த பெருங்காயம் ஒரு ஸ்பூனு ஒரு டம்ளர் மோரில் போட்டு சாப்பிட்டா சரியாக போயிடும். உண்மைதான், அட் ப்ரெசண்ட் அன்னைக்கு சரியாக போயிடும். பட் பாடியில் ரத்த ஓட்டத்தில் அதை ரிமூவ் பண்ணணும் இல்லைங்களா? அப்புறம் தானே அதுக்கப்புறம் ப்ராப்ளங்கள் வராமல் இருக்கும்.
ம்
இப்போது அப்படியே நொண்டிகிட்டே குமிஞ்சிக்கிட்டே போவாங்க இந்த வாதத்தால். ப்ளஸ்ஸு முடக்கவாதம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, முடக்குவாதம் கால் வந்து உட்காந்துக்கும், அந்த வாதம் சம்மந்தப்பட்டது.
ம்.
இங்கே வந்து உட்காரும், பயந்துருவாங்க மக்கள். ஐயோ ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்துருச்சா, உடனே பயந்துருவாங்க. உடனே ஏதோ ட்ரீட்மெண்ட்டு வெளியில் உங்களுக்கே தெரியும், நிறைய செக்கப்ஸ் எல்லாம் போயிருக்காங்க, போகிறாங்க. அதில் சில பாவம் வேண்டாத செலவுகள் அவங்களுக்கு தேவைப்படுது. நான் அது ஒன்றும் குறையாக சொல்ல வரல. இதெல்லாம் எலிமெண்ட்ரி ட்ரக்கு, இதெல்லாம் ஆரம்ப பேசிக் மருந்து.
ம்.
வீட்லேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பயப்பட தேவையில்லை. அதுக்காக சொல்ல வரேன். வீண் பயத்தை ஃபேமிலியே நமக்கு பயத்தை கொடுத்துரும், ஐயோ என்ன ஆக போதோ அடுத்த கட்டம்னு. அது தேவைப்படாதுன்றது என்னோடய கருத்துங்க. அதுக்கு நல்ல ஒரு மருந்து வாதத்துக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். 10 வருஷம் 5 வருஷம் லாங் டேட் ரொம்ப நாளாக இருக்கிற வாத கேஸெல்லாம் என்கிட்ட இருக்குது. பேசியல் முகவாதம் சொல்ல பார்த்தீங்களா, அப்புறம் ஒரு பக்கம் அப்படியே இழுத்துக்குங்க, ரைட் சைடு லெஃப்ட் சைடு இப்படி இப்படி இழுத்துக்குங்க. அந்த மாதிரிலாம் கொண்டது வாதத்தும் சம்மந்தப்பட்டது தான். நர்வஸ்ஸு ப்ளஸ் வாதம் சம்மந்தப்பட்டதுனால அந்த நர்வஸ் பலவீனம் ஏற்பட்டு அந்த ப்ராப்ளம் வருது அவங்களுக்கு. அடுத்தது காலில் பார்த்தீங்கன்னா முடக்குவாதம், பேரை பார்த்தீங்கன்னா முடக்குவாதம், முடங்கி போயிடுறது. அந்த வாதைக்கு உட்கார்றதுனால முடங்கி போயிடும். ரொம்ப நாளாக இருந்து நிறைய ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு முடியாமல் அரை குறையுமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி அவங்களால முடியாது போய் காலில் உட்காந்துக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது. இடுப்பில் நடு முதுகில் மெயினாக மக்களுக்கு என்ன, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நடு முதுகு பேசிக் இல்லைங்களா, அதில் வந்து உட்காரும்போது அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது.
ம்.
அன்னன்னைக்கு சம்பாதிச்சு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டப்படும்.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாத மருந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வருது. அதுக்கு என்கிட்ட நல்ல மருந்து இருக்குது.
சூப்பர். எவ்வளோ நாள் தொடர்ந்து மருந்து எடுத்துக்கணும்?
தொடர்ந்து ஒரு 48 டேஸ் ஆறு வந்து கிரானிக்காக இருந்து ரொம்ப நாளாக இருக்குமா, ஒரு 5 வருஷம் 10 வருஷமாக இருக்குது, குமிஞ்சிக்கிட்டே வருவாங்க, இப்படியே வருவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 months தேவைப்படும் அந்த மருந்து.
ம். அதே மாதிரி நான் டக்குன்னு வாய்வு எப்போ பார்த்தாலும் இந்த விழாயெல்லாம் பிடிச்சிச்சு, முதுகில் பிடிச்சிக்கிச்சு, இது அதிகமாக இந்த வாதம்லாம் எதனால் சேருதுமா?
ஆமாம் ஆமாங்க மேம். அதை மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்களுமே ஹெரிடிட்டியில் வராங்க.
ம்.
ஹெரிடிட்டி அப்படின்னா பரம்பரை.
ம்.
அம்மா எங்கள் அப்பாவுக்குள்ள அது ப்ராப்ளம் இல்லைம்மா, ஆனால் எனக்கு இருக்கே, நீங்கள் பரம்பரையில் வரும்னு சொல்கிறீங்க அப்படி சொல்லுவாங்க. இது வந்து உண்மைதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு இருந்தால் உங்களுக்கு வரணுன்றது கம்பல்சரி கிடையாது. உங்களுடைய 4வது தாத்தா, 4வது பாட்டி, 3வது தாத்தா, 3வது பாட்டி, 2வது தாத்தா, 2வது பாட்டி, உங்கள் தாத்தா பாட்டி இல்லை அப்பா அம்மா, இவங்க வகையில் குழந்தைங்க பிறக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் 3 குழந்தை இல்லை 5 குழந்தை பிறக்கும்போது அந்த காலத்தில் 5 குழந்தை பெற்றாங்க இல்லைங்களா? எல்லா குழந்தைக்கும் இந்த ப்ராப்ளம் வரும் சொல்ல முடியாதுங்க. எந்த குழந்தை வயிற்றில் தாய்க்கு ஃபார்ம் ஆகும்போது இந்த ப்ராப்ளங்கள் அதிகம் இருந்ததோ, அந்த தாய்க்கு ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி பலவீனங்கள் குறைபாடுகள் இருந்ததோ அதிகமாக இருந்ததோ அந்த சமயத்தில் உருவாகிற பேபிக்கு அந்த சிம்டம் காட்டும்.
ம்.
இதைத்தான் நம்ம ஜீன்ஸ் நம்ம சொல்கிறோம்.
ஸோ அந்த கன்சீவாக இருக்கிற டைமில் என்ன ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த பாதிப்புகள்லாம் வந்து அந்த குழந்தைக்கு இருக்கும்.
ஆமாம் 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 அந்த தாய்க்கு ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த அவங்க பாடியில் இந்த ப்ராப்ளத்தோட அளவு அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி சமயத்தில் அந்த பேபி அவங்களுக்கு கன்சீவ் ஆகிருக்கும்போது அந்த பேபிக்கு அது ஃபார்ம் ஆகிடும்.
ம். ம்.
அம்மா நான் எங்கள் அண்ணனுக்கு இல்லைம்மா, எங்கள் அக்கா கூட இல்லைம்மா, எங்கள் தம்பிக்கு இல்லைம்மா, எனக்கு மட்டும் இருக்குது அப்படிம்பாங்க. இதான் ரீசன். எல்லா குழந்தைக்கும் வரணும்னு கம்பல்சரி கிடையாது. எந்த குழந்தை வயிற்றில் இருக்கும்போது ஏன் நம்ம தாய் வந்து முழுகாமல் இருக்கும்போது என்ன பண்ணுறோம்? வளகாப்பு பண்ணுறோம், சந்தோஷமாக வச்சுக்கிறோம், நாலு இடத்து வெளியே எடுத்து கூட்டிகிட்டு போகிறோம், கலகலப்பாக வச்சுக்கிறோம், சினிமா கூட்டிகிட்டு போகிறோம். ஏன்? அவன் மனசு சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக மென்டாலிட்டியில் அதுக்காக எந்நேரமும் கலகல பேசிகிட்டே இருக்கு சிரிச்சிட்டே இருக்கு நான் சொல்ல வரல.
ம்.
அவளுடைய அன்றாட ஒர்க்கில் அவள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கும்போது அந்த பிறக்கிற பேபி கூட அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலை பேபி கண்டிப்பாக அப்பீர் ஆகும். அந்த பேபி நான் கலகலப்பாகவே இருக்கும். அதுக்காக நாங்களாம் இதாக இருக்கோம் அப்படின்னு கேட்காதீங்க. இது பொதுவான கருத்து, இது கருத்து. அதனால் வந்து அந்த தாய்க்கு உருவாகிற அந்த அந்த சம்மந்தப்பட்ட பேபிக்கு அந்த ப்ராப்ளம் வருங்க. இப்படி தான் சுகரும் அப்படி தான், பிபியும் அப்படி தான், இந்த வாத கேஸ் அப்படி தான், பித்தமும் அப்படி தான், கேன்சரும் அப்படி தான்.
ம்.
அதனால தான் அவங்க போனோன்னு என்ன கேட்குறாங்க வெளியில், உங்கள் அப்பா அம்மாவுக்கு இருந்ததா, உங்கள் பரம்பரையில் இருந்ததா அப்படி கேட்குறாங்க ஒரு கேள்வி.
ம்.
எல்லா பேபிக்கும் வரணும் கம்பல்சரி கிடையாது. எந்த பேபி ப்ராப்ளம் இருந்ததோ அந்த பேபிக்கு அது ஃபார்ம் ஆகும்.
அந்த ஜெனட்டிக்காக இருந்ததுன்னா ம்.
சரிங்களா? அது குணப்படுத்திடலாம்.
ம். ம்.
குணப்படுத்த முடியாத வியாதியெல்லாம் கிடையாது. சித்த வைத்தியத்தில் குணப்படுத்த முடியாத வியாதியே கிடையாதுங்க.
ம்.
எல்லா வியாதிக்குமே சித்த மருந்து நல்லா ஒர்க் பண்ணும்.
ம்.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, அந்த அனுபவம்.
ம்.
ஒரு 1000 பேர்த்துக்கு கொடுக்குற இடத்துல 1,00,000 பேர்த்துக்கு மருந்து கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு சமயத்தையோ, இதை இவங்களுக்கு கொடுத்த ஒரு 10% தான் கேட்குது, இவங்களுக்கு கொடுத்த ஒரு 20 தான் கேட்குது, அவங்களுக்கு கொடுத்தோம் கேட்கவே இல்லை, அவங்களுக்கு கொடுத்தோம் 100% ரிசல்ட்டு.
ம். ம்.
அப்படி டிஃப்ரென்ஸ் அப்பான் the result பார்க்கும்போது, ஓ இதுங்களுக்கு இது அப்பீர் ஆகுது, இவங்களுக்கு இது கேட்குதுன்றதை நம்மளே ஒரு கெஸ் பண்ணிப்போம்.
ஓகே.
அந்த பேஷண்ட் வரும்போது நாடி பிடிச்சி பார்க்கும்போது அந்த மெடிசன் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு க்யூர் ஆகுது.
ம்.
அவ்வளோதான் மேட்ரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா பித்தம்.
ஓகே, ஓகே. சிறப்பு. ம்.
அடுத்தது வந்து பித்தம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா,
வந்துட்டு அம்மா கொடுத்து தான் சரியாச்சு. நிறைய பேர் கோவிலில் ஃபங்க்ஷன் நீங்கள் பூஜை பண்ணும்போதெல்லாம் வந்து வந்து எல்லாரும் நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க.
ஆமாங்க, அதாவது இனிமேல் நான் ஒன்றும் கப்பல் வாங்க போகிறதில்ல, ஃப்ளைட் வாங்க போகிறதில்ல, 1000 பங்களா கட்ட போகிறதில்ல.
ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. கண்டிப்பாக. ஏன்னா <laughs>
இனி வாழ்நாள் கொஞ்ச நாள், அது வரைக்கும் மக்களுக்கு என்னால் ஆன எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லித்தரணுன்றது என்னுடைய ஆசைங்க.
ம். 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 கண்டிப்பாக, கண்டிப்பாம்மா.
உண்மையிலேயே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மெட்ரோ பீப் தம்பிக்கும் சேனலுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம்.
ஓகே.
வணக்கம்.